ஆதரவாளர்கள் சுவரொட்டிகள் ஒட்டியுள்ளனர். இது இது தொடர்பாக நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். பிரசாந்த், வணக்கம். சுவரொட்டி ஒட்டப்பட்டதற்கான காரணம் என்னவாக பார்க்கப்படுகிறது?
சரண்யா, வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற மகாகவி பாரதியாரின் கவிதையை மேற்கோள் காட்டி அண்ணாமலையின் அன்பு கூட்டம் என்ற பெயரில் கோவையில் அவருடைய ஆதரவாளர்கள் நகரம் பல்வேறு இடங்கள்ல போஸ்டர் ஒட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக தேடி சோறு நிலம் தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி குலப்பருவம் எழுதி கொடும் கூற்றுக்கு இறையன பின்பாயும் பல என்ற அடிப்படையில் அந்த மகாகவி பாரதியாரின் கவிதைகளை முழுமையாக ஒட்டி அண்ணாமலையின் அன்பு கூட்டங்கள் இந்த என்ற பெயரில நகரத்தின் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்கள் என்று இன்று ஒட்டப்பட்டிருக்கிறது. நேற்று இதே போல அவருடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய உத்தம பால ராமசாமி என்பவர் நேற்று நகரத்தின் பல்வேறு இடங்களில் அறம் செய்வோம் என்ற அடிப்படையில ஒரு போஸ்டரை ஒட்டியிருந்தார். ஏற்கனவே கோவை மட்டுமல்ல, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அண்ணாமலைக்கு என்று ஒரு ரசிகர் கூட்டம் என்பது இருப்பது நாம் அனைவரும் ஊடகங்கள்ல பார்த்திருப்போம். அந்த அடிப்படையில தற்போது ஏற்க சமீப காலமாக தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒரு கூட்டணி அமைப்பதற்கு பிறகு மாநில தலைமை மாற்றப்பட்ட பிறகு அண்ணாமலை அந்த பொறுப்பில் விடுவிக்கப்பட்ட பிறகு கட்சியினுடைய பல்வேறு பணிகள்ல பெருமளவு ஆர்வம் காட்டாமல் விவசாயம், ஆடு மாடு மேய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்து அது குறித்தான காட்சிகளை எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். ஆஹ் பெரும்பாலான ஒரு விம கருத்துக்களை, அரசியல் கருத்துக்களை பகிராமல் இருந்த நிலையில சமீப காலமாக இது குறித்த ஒரு கேள்விக்கு தனிக்கட்சி துவங்க இருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வியை நாம் செய்தியாளர் சந்திப்பு கூட எழுப்பியிருந்தோம். அப்போது கூட தனிக்கட்சி ஆரம்பிக்க மறுப்பு தெரிவிக்காமல் நான் ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை அவர் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு சமீபத்தில் நடந்த பசும்பொன் முத்துராமலிங்கத்தினுடைய குருபூஜையின் போது செங்கோட்டையன், டிடிவி தினகரன், அதே போல ஓ பன்னீர்செல்வம் தனித்து குருபூஜையில் கலந்து கொண்டார்கள். இதுபோன்ற அதிமுக இருக்கக்கூடிய பிளவுக்கும் பிரச்சனைக்கும் அண்ணாமலை தான் காரணம் என கூறி அதிமுகவின் பெரும்பாலானோர் சமூக வலைதளங்கள் அவரை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார்கள். இது குறித்த செய்தியாளர் கோவையில் அவர் செய்தியாளர் சந்திக்கும் போது நாம் கேள்விகளாக எழுப்பியிருந்தோம். அப்போது அவர் சொல்லி சொன்ன பதில் என்னவென்றால், நான் முதல் தலைமுறை அரசியல்வாதி, என்னால் ஒரு கட்சி துவங்கி நடத்த முடியும் என நினைக்கிறீர்களா? மோடி மீது நான் வைத்துள்ள நம்பிக்கை இம்மியளவும் குறையாது. சில சமயம் தலைவர்கள் சொல்வதால் மனசாட்சிக்கு எதிராக கூட பேசியிருக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லது நடக்கும் என்று தெரிவித்த நிலையில, மேலும் இன்றைக்கு நான் அதிமுகவை பற்றி பேசவில்லை, ஆனால் நான் கட்சியை சேர்ந்த எத்தனையோ தலைவர்கள் என்னை திட்டிக் கொண்டுதான் உள்ளனர். அமித்ஷாவுடன் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக உள்ளேன், காலம் வரும்போது பேசுகிறேன் என்று ஒரு வார்த்தையை அவர் பதிவிட்டிருக்கிறார். ஏற்கனவே தனிக்கட்சி துவங்குவதற்கான மறுப்பு தெரிவிக்காமல் தொடர்ச்சியாக அமைதி காத்து வந்த நிலையில அவருக்குன்னு ஒரு தனிக்கட்சி துவங்க இருக்கிறார் என்ற ஒரு விமர்ச கருத்தும் சமூக சமூக வலைதளங்கள் பல்வேறு அரசு விமர்சகர்களும் சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தற்போது சமீப காலமாக கோவையில் அவருக்குன்னு ஒரு ஆதரவாளர்கள் தனித்து ஒரு போஸ்ட் ஒட்டி பாஜகவுடைய எம்பளம் இல்லாமலும் கட்சி தலைவர்களுடைய தேசிய தலைவர் புகைப்படம் இல்லாமலும் தொடர்ச்சியாக அவருக்கு அவருடைய புகைப்படம் மட்டும் இடம்பெறும் வகையில அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக கோவையில பல இடங்களில் போஸ்ட் ஒட்டியிருக்கிறார்கள். இது தனி கட்சி துவங்குவதற்கான ஒரு அஸ்தாரமா, அவருக்குன்னு ஒரு ஆதரவு கூட்டங்கள் இருக்குது, அதை வைத்து தனியாக இயங்குவதா என்றதெல்லாம் ஒரு விமர்சனங்கள் கருத்து என்று நிலை வரக்கூடிய நிலையில தற்போது இது போன்ற போஸ்டர்கள் சமீப காலமாக அதிகமாக ஒட்ட துவங்கியிருக்கிறது. அது நேரடியாக நேற்று இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு இன்று அண்ணாமலையின் ஆதரவு கூட்டங்கள் என்ற அடிப்படை கூட்டங்கள் என்ற அடிப்படையில தற்போது அவருடைய ஆதரவாளர்கள் இந்த வேடிக்கை மனிதர் போல் இரு என்று நினைத்தாய் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளை மேற்கோள் காட்டி தற்போது நகரத்தின் பல்வேறு இடங்களில் போஸ்டர் ஒட்டியிருக்கிறார்கள். இது குறித்து அண்ணாமலை தெளிவாக விளக்கவில்லை. வரும் செய்தியாளர்கள் இது குறித்தான விமர்ச கருத்தை அவர் பதிவு பதிவிடுவார் என்ற நாம் எதிர்பார்க்கலாம்.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.